Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? S, T20 World Cup squad announce பண்ணிட்டாங்க இந்தியா. Very good. பிப்ரவரி 7லேருந்து மார்ச் 8 வரைக்கும் நடக்க போகுது. பிக்கஸ்ட் வேர்ல்ட் கப் எவர். அது ஒன் டே ஆகட்டும், T20. ஆமாம், எப்படி சொல்கிறேன், 20 டீம் விளையாட போகிறாங்க. ஆமாம், ஒவ்வொரு குரூப்லேயும் அஞ்சு அஞ்சு டீமு, நாலு குரூப்பாக பிரிச்சுட்டாங்க. டிஃபெண்டிங் சாம்பியன் இந்தியா. ஆமாம், யூஎஸ்ஏ வெஸ்ட் இண்டீஸில் நடந்ததில் 2024இல் கப்பு இந்தியா தான் ஜெயிச்சாங்க. மெயின் ரீசன் யார்? கோலி, ரோஹித் சர்மா, ஜடேஜா இருந்தாங்க அங்கே. உடனே ரிட்டையர்ட் அனௌன்ஸ்ட். ஆமாம், இனிமேல் நாங்கள் T20 விளையாடலன்னு. நல்லது தான். அதுக்கப்புறம் தான் young generation has taken over. இந்தியாவோட குரூப்பை பார்த்துருவோம். டஃப் குரூப்பு. ஆமாம், இந்தியா, பாகிஸ்தான், யூஎஸ்ஏ, நமீபியா, நெதர்லாண்ட். என்னப்பா டஃப்னு? ஆமாம், நெதர்லாண்ட் வந்து இங்கிலாந்து அடிச்சிருக்காங்கங்க இன்டர்நேஷ்னலி. அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்காவே அடிச்சாங்க வேர்ல்ட் கப்பில் 2023. அதுவும் இந்தியாவில் நடந்த World Cup. So India versus Netherlands February 18, Namibia பிப்ரவரி 12ஆம் தேதி டெல்லியில் இந்தியாவுக்கு. பாகிஸ்தான் அவங்க நியூட்ரல் வென்யூவில் தான் விளையாடுவேன்ட்டாங்க. அதனால் கொலம்போவில் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் பிப்ரவரி 15. யூஎஸ்ஏ அதுவும் டஃப் டீம் தான். ஆமாம், பாகிஸ்தானே அடிச்சாங்க அவங்க வேர்ல்ட் கப்பில். யூஎஸ்ஏல டை ஆயிடுச்சு score, 159 for 7 Pakistan, 159 for 3 USA. Super ஓவரில் ஜெயிச்சிட்டாங்க யூஎஸ்ஏ. ஆமாம், மும்பையில் match February 7 India versus USA. Right, இதுதான் ஷெடியூலிங் பற்றி டீட்டெயிலாக அப்புறம் பேசுவோம். அதுக்கப்புறம் சூப்பர் 8, அதுக்கப்புறம் செமிஃபைனல், ஃபைனல். ரைட், இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா Gill dropped. Yes, Shubman Gill dropped. ஏன் ட்ராப்டுங்க? பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, என்ன பண்ண முடியும்? நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். அவர் வந்து ஏஷியா கப்பில் எடுத்தாங்க, ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக விளையாண்டாரு, சவுத் ஆஃப்ரிக்கா T20 series இப்போ முடிஞ்சு போன சீரீஸும் விளையாண்டாரு. மொத்தமாக 291 ரன் தான் எடுத்தார் 15 இன்னிங்ஸில். கடைசி 15 இன்னிங்ஸில் சொல்கிறேன். Average 24.25, strike rate 137. No 50, no 100 by Shubman Gill. அது மட்டும் காரணம், அது ஒரு மெயின் காரணம். அதனால என்ன ஆச்சுன்னா சஞ்சு சாம்சன் தூக்கி அஞ்சாம் நம்பரோ இல்லை ட்ராப் பண்ண வேண்டிய நிலமை. சஞ்சு ட்ராப் பண்ணிவிட்டு ஆறாம் நம்பரை ஜித்தேஷ் சர்மா தான் விளையாட முடியும்னு அங்கே ஒரு ஜித்தேஷ் சர்மா ஃபிட் பண்ணாங்க. இப்போ அவரே எடுத்துட்டாங்க ஜித்தேஷ் சர்மாவை. ஏன்னா நேற்று ஃபிஃப்த் T20 நடக்கும்போதே நான் பார்த்தேன் டீம் ரிவ்யூ ஆல்ரெடி போட்டேன், எண்டில் இருக்கிற எண்டு காலில் பாருங்கள். ஆஹா, நல்லா இருக்கா இப்போ டீம், திடீர்னு ஆர்டினரி டீம்லேருந்து வெரி குட் டீம் ஆகிடுச்சே, இது கண்டிப்பாக இதே தான் வேர்ல்ட் கப்புக்கு போக போகிறாங்க, அதனால தான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னு நினச்சி அதே மாதிரி நடந்துடுச்சு. அண்ட் கில்லை ட்ராப் பண்ணிட்டாங்க. ஜஸ்வால் இல்லை, ஏன்னு தெரியல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரிங்கு சிங்கையும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இவர் முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஏன் இவர் ட்ராப் பண்ணாங்கன்னா எனக்கு இன்னும் புரியல. பெஸ்ட்டு ஃபினிஷருங்க இவங்க, லெஃப்ட் ஹேண்டர் வேறு, வெரி குட், வெரி சுறுசுறுப்பாக இருப்பார் வேறு ஃபீல்டிங்கில் ரிங்கு சிங். எனிவே திருப்பி வந்துட்டார். அப்புறம் இஷான் கிஷனும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு சார் இஷான் கிஷன்? எதுக்கு இஷான் கிஷன்னா சையத் முஸ்தாக் அலி ஃபைனல் வந்து ஜார்க்கண்ட் வர்சஸ் ஹரியானா, ஜார்க்கண்டுக்கு தான் விளையாடுறாரு. 101 அடிச்சிட்டாரு 49 பாலில், ஃபைனல் ஜெயிச்சிட்டாங்க. அவங்க தான் கப்பு ஹோல்டர். கொஞ்சம் வருஷம் முன்னாடி தமிழ்நாடு ஜெயிச்சுது சையத் முஸ்தாக் அலி ட்ராஃபி. அது மட்டும் இல்லை, அவர் 10 இன்னிங்ஸில் 517 run, highest score 113. Ishan Kishan average 57.49, strike rate 197, 2 100, 2 50, 51 4, 33 6 அடிச்சு வச்சிருக்காரு இஷான் கிஷன். ரைட், இஷான் கிஷனை வந்து அவரை டீம் விட்டு தூக்கிட்டாங்க முதல்ல ரீசெண்டாக. அதுக்கு அவரும் ஒரு காரணம்.
திடீர்னு இங்கிலாந்து கிளம்பி துபாய் போயிட்டார் ராகுல் டிராவிட். அதில் டிசிப்ளினரி ஆக்ஷனாக வேறு அவரை ட்ராப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வர முடியல, ஏன்னா ஆல்ரெடி சஞ்சு சாம்சனுக்கு இடம் இல்லாமல் இருந்தது. அப்புறம் ரிஷப் பந்த், இப்போ ரிஷப் பந்த்லாம் இல்லை பார்த்தீங்களா, எவ்வளோ தான் சான்ஸ் கொடுக்க முடியும் அவருக்கு. ஸோ இப்போது சஞ்சு சாம்சனும் இஷான் கிஷன் தான் wicket keeper. Very good decision. இப்போ டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியுது டிஃபெண்டிங். இது நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் தான் உங்களுக்கு ஐபிஎல்லும் களைகட்டும். இதில் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா ஐபிஎல்லும் அப்படின்றவாங்க. ஆமாம், 2007 World Cup T20 Dhoni ஜெயிச்சு கொண்டு வந்தால, அதனால தான் 2008 ஐபிஎல்ல டேக் ஆஃப் ஆச்சு பயங்கரமாக. ஸோ அதை வச்சு சொல்கிறேன் நான். So success very important. சும்மா தமாஷு சொன்னேன் டஃப் குரூப்னு. இந்தியா பாகிஸ்தான் தான் வரும். ஏன்னா சூப்பர் 8க்கு இதுலேருந்து ரெண்டு ஒவ்வொரு குரூப்லேருந்து ரெண்டு ரெண்டு பேர் வரணும். இவங்க ரெண்டு பேர் வந்துடுவாங்க அடுத்த குரூப்புக்கு. சூப்பர் 8 அது பேர். ரைட், டீமுக்கு வந்துடுவோம். ரைட், பேட்ஸ்மேன் 4 யார்? Abhishek Sharma, Suryakumar Yadav captain, Tilak Varma and Rinku Singh. Right, அப்புறம் விக்கெட் கீப்பர் 2 wicket keeper Sanju Samson and Ishan Kishan. 4 allrounder. S, Hardik Pandya 1 and Washington Sundar, Axar Patel vice captain Axar Patel, Shivam Dube. Right, Axar Patel வந்து முதல்ல வைஸ் கேப்டனாக இருந்தார். டக்குன்னு அவர் வைஸ் கேப்டன் வந்து கில்லு வைஸ் கேப்டனாக போட்டாங்க. எப்படியாவது அவர் எலிவேட் பண்ணி கேப்டன் ஆக்கிடலான்ற ஐடியாவா ஜிஜிக்கு என்னன்னு தெரில. இப்போ இல்லை, அதான் அந்த Asia cup, Australia series, South Africa சீரீஸ்லாம் சொல்கிறேன் நான். அப்போது அக்சர் பட்டேல் இல்லை, இப்போ திருப்பி அக்சர் பட்டேல் வந்தனால அவர் தான் வைஸ் கேப்டன். ஸோ ஆச்சா, இது 4 allrounder. Fast bowling Bumrah, Arshdeep Singh and Harshit Rana. ஸ்பின்னில் pure spinner பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் அண்ட் வருண். யார் Varun Chakravarthy man of the series அவர் தானே, இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா. நேற்று 4 விக்கெட் எடுத்துட்டாருங்க ஃபிஃப்த்து T20யில். அது 4ல் 3 பேர் போல்டு. அப்படின்னா பாருங்கள், செகண்ட் லைன் டிஃபென்ஸும் வர முடியல பேட்னா, அந்த அளவுக்கு mesmerising bowling, very good bowler. இப்போ இந்த T20 விளையாண்டாங்களே, அதில் வந்து ஜிதேஷ் சர்மா இல்லை, சுப்மன் கில் இல்லை, ஷபாஸ் அகமது வேறு எடுத்து வச்சிருந்தாங்க, பெஞ்சில் இருந்தார், அவரும் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த டீமு நல்லா இருக்கா, ஸ்ட்ராங்காக இருக்கா, இல்லை வேறு யாராவது ஆட் பண்ணியிருக்கணுமா? ருத்ராஜ் ஏன் காணுமீங்க? அவர் சையத் முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் அவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ அது ஒரு ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம். ரீசெண்டாக இருக்கிறது தானே பார்க்கணும். பாஸ்ட் லாரல் அதை வச்செல்லாம் எடுக்க முடியாது டீமை. எனிவே இப்போதைக்கு இதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்தை சொல்லுங்கள். டிஃபெண்ட் பண்ணணும் கப்பை ஏன் முடியாது, தட்டுற தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி. இவங்களுக்கு சொல்லிட்டு முடிச்சிக்கலாம். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.